100 கோடி ரூபாய்க்கு போயஸ் கார்டனில் வீடு வாங்கிய நயன்தாரா. 3 தளங்களில் என்னென்ன வசதிகள் இருக்கின்றன தெரியுமா? லேடி சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற பட்டம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி பரபரப்பை கிளப்புனதுக்கு அப்புறமா, அதாவது அந்த பட்டம் அவங்களுடைய ஹஸ்பண்ட் விக்னேஷ் சிவன் கொடுத்தது, ரசிகர்கள் கொடுக்கல அப்படிங்கிற பஞ்சாயத்தெல்லாம் வேற டாபிக், அதை நம்ம விட்டுருவோம். அந்த வகையில நடிகை நயன்தாரா இப்ப மறுபடியும் social media வோட டாக் ஆஃப் the women அப்படின்னு சொல்லிட்டு மாறி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 15 வருஷங்களா தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தின்னு ஒட்டுமொத்த சினிமா உலகத்தையும் கலக்கிட்டு வர நயன்தாரா ரீசெண்டா சென்னையில பாத்தீங்கன்னா 100 கோடி ரூபாய்க்கு சொகுசு பங்களா வாங்கியிருக்காங்க. அதுவும் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், நயனோட இப்ப சிக்கல் இருக்கிறாரு பாத்தீங்கன்னா தனுஷ், இவங்க எல்லாரும் தங்கி இருக்கிற போயஸ் கார்டன் ஏரியாவில் செம்ம மாசான ஒரு லக்ஸுரி வீட்டை வாங்கியிருக்கிறாங்க. 7000 சதுரடி பரப்பளவுல பறந்து விரிஞ்சிருக்கிற மொத்தம் 3 ஃப்ளோர் இருக்கக்கூடிய ஆடம்பர வீட்டுல ஒரு தளத்தையே முழுக்க ஸ்டுடியோவுக்காக ஒதுக்கியிருக்காங்களா. அடுத்த 2 ஃப்ளோரையும் நவீன வசதிகள், ஸ்டைலிஷான இன்டீரியர் ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்காங்களா. சினிமாவை மிஞ்சக்கூடிய அளவுக்கு தோட்டத்தையும் வீட்டோட இன்டீரியரையும் டிசைன் பண்ணி அசத்தியிருக்காங்க. இன்னொரு பக்கம் இது வீடா இல்ல மியூசியமா அப்படின்னு அசந்து போற அளவுக்கு பழங்கால தாழி, இது மாதிரி பழங்கால தாழி, அதுக்கப்புறம் பழம்பெரும் பொருட்கள், கலைநயம் மிகுந்த கலை பொருட்கள் இதெல்லாத்தையுமே வச்சிருக்கிறாங்களாம். ஸோ காற்றோட்டம் மற்றும் சூரிய ஒளி ஊடுருவக்கூடிய வகையில கட்டமைப்போட இந்த வீட்டை உருவாக்கியிருக்காங்க. முதல் தளத்துல கணவர், மகன்கள் கூட நயன்தாரா வசிச்சுட்டு இருக்காங்க. ரெண்டாவது தளத்துல, அதாவது செகண்ட் ஃப்ளோர்ல குழந்தைங்க விளையாடுறதுக்காக தனியா ஒரு ரூமும், அதுக்கப்புறம் கண்கவர் கனவு இல்லம்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி லெவல்ல மாத்திருக்காங்களா நயன்தாரா. இப்போ வீட்டோட மொட்டை மாடியில பல லட்சங்களை கொட்டி நயன்தாரா தனக்குன்னு ஒரு தனி ஆபீஸ் ரூமை கட்டிக்கிட்டு இருக்காங்களா. இது எதுக்குன்னு பாத்தீங்கன்னா கதை கேட்கறதுக்காக, கூடவே பசங்களையும் கணவனையும் விட்டு பிரிஞ்சு போயிடக்கூடாது அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஏற்பாடா. ஸோ இதோட ஸ்பெஷல் நியூஸ் என்ன அப்படின்னா, இந்த வீட்டை நயன்தாரா தன்னோட லவ்வபிள் ஹஸ்பண்டான விக்னேஷ் சிவனுக்கு வெட்டிங் டே கிஃப்டா வாங்கி கொடுத்துருக்காங்களாம். வேற லெவல்ல.